Hello all, welcome to our channel Stick with Book. இன்றைக்கி வீடியோவில் பத்து பயணக்கட்டுரைகள் புக் தான் சஜஸ்ட் பண்ண போகிறேன். பயணக்கட்டுரைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கான வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். தீஜாவோட பயணக்கட்டுரைகள் பற்றின கம்பேரிசன் வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். If in case நீங்கள் இன்னும் செக் பண்ணி பார்க்கல அப்படின்னா அதையும் போய் செக் பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவில் நான் ஒரு டென் புக்ஸ் மட்டும் சொல்கிறேன். என்னோடய புக் ஷெல்ஃபில் இருக்க அண்ட் நான் தேடி படிக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்ச புக்ஸை பற்றி மட்டும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த பத்து புக்கு. இதில் சில புக்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில புக்ஸ் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இது எல்லாமே முக்கியமான விஷயம், இது எல்லாமே தமிழில் தான் இருக்குது, இங்கிலீஷ் புக்ஸ் கிடையாது. எதுக்காக பர்டிகுலராக இதை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கிலீஷ்லனா ஈஸியாக தேடுற விஷயம் எல்லாமே கிடச்சிரும். கூகுளில் போய் வந்து travelogues இன் இங்கிலீஷ் அப்படின்னு போட்டால் நமக்கு வந்துடும். இல்லை ஏதாவது ஹிஸ்டாரிக்கல் புக் இன் இங்கிலீஷ் அப்படின்னு போட்டால் வந்துடும். கூகுளில் நமக்கு சர்ச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் தமிழில் அப்படின்னு பார்த்தா பயணக்கட்டுரைகள் இன் தமிழ் அப்படின்னு போட்டால் வராது. அப்புறம் வரலாற்று நூல்கள் இன் தமிழ் அப்படின்னு போட்டான்னா நமக்கு என்ன முக்கியமாக ஒன்று ரெண்டு தான் வருமோ தவிர, இந்த குட் ரீட்ஸ்லலாம் எடுத்து பார்த்தா எப்படி ஒவ்வொன்றையும் செக்மெண்டைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு தமிழில் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம தான் ஒவ்வொன்றா தேடி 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 எடுத்து கலெக்ட் பண்ணிக்க வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு புக், பயணக்கட்டுரை அப்படின்னு சொன்னாலே எல்லார் மனசுலேயும் வர ஒரே புக் வந்து தேசாந்திரி, எஸ் ராமகிருஷ்ணனோடது. இந்த புக் தான் நான் முத முதலாக நான் படித்த ஒரு முத முதலாக ஆ இது சொல்ல மறந்துட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக படித்த பயணக்கட்டுரை எது அப்படின்னு கேட்டால் எஸ்ராவோட தேசாந்திரியில் அதுக்கு முன்னாடியே புல்வெளி தேசம் அப்படின்னு சொல்லி ஜெயமோகன் எழுதின புக்கை தான் நான் படித்தேன். எனக்கு ரேண்டமாக என் கைக்கு ஃபஸ்ட்டு ரீட் பண்ண ஸ்டார்டிங்கில் அந்த புக் வந்து என் கைக்கு வருது. ரேண்டமாக எடுத்து படித்தோன்னையும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த புல்வெளி தேசம் அப்படின்ற ஒரு பயணக்கட்டுரை வந்து ஆஸ்திரேலியா, அவர் ஜெயமோகன் ஆஸ்திரேலியா போனப்போ அவர் என்னென்னலாம் அங்கே பார்த்தாரு அப்படின்றத வந்து எழுதியிருப்பார். அது ஒரு ட்ராவல் ரிலேட்டடாக அங்கே இருக்க நிறைய ஸ்பே டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்க்கெல்லாம் போய் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் படித்த பயணக்கட்டுரை அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறம் தான் ஓகே இது வந்து அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா அப்படின்னாலே ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட், என்ன சொல்கிறது மறந்துடுச்சு. ஒரு மூணு கேபிட்டல் வந்து அதுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட்டு ஒன்று இருந்திருக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்று மெல்போர்ன், சிட்னி, அப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு கேபிட்டல் இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய ஹிஸ்டாரிக்கலான விஷயங்களும் அந்த புக்ஸ்லேருந்து நம்மளால் எடுத்துக்க முடியும். அதை ஈஸியாக ரிமைண்ட் பண்ண முடியும். அண்ட் அந்த கல்ச்சர் டிஃப்ரென்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அந்த கல்ச்சர் டிஃப்ரென்ஸ் இருக்கப்ப அதை கம்பேர் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன நிறைய அழகான விஷயங்களும் அதில் நடக்கும். அதனால எனக்கு பயணக்கட்டுரைகள் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ஒரு புக்கில் வந்து தி ஜானகிராமன் அவர் நாலு பயணக்கட்டுரைகள் எழுதியிருக்காரா. ஆனால் அவர் வந்து ஒரு கட்டுரையில், அது என்ன புக்குன்னு தெரில, ஒருத்தர் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. அதில் என்ன சொல்லியிருப்பார்னா, பயணக்கட்டுரைகள் வந்து நான் சும்மா எழுதுவேன், எனக்கு வந்து எப்பயாச்சும் காசு வேணும் அப்படின்ற சுச்சுவேஷன் இல்லை, ஏதாவது எழுதி கொடுக்கணுன்ற சுச்சுவேஷன் இல்லை, நிறைய பேர் அதுதான் வாங்கி படிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக இப்படியான்னு தெரில, பட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக இந்த மீனிங்கில் தான் எனக்கு அந்த லைன்ஸ் மறந்துருச்சு. பட் ஆனால் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், பயணக்கட்டுரைகள் ஒரு அதில் எந்த ஒரு விஷயமும் இருக்காது, நான் அதை எழுதுறதுக்கான ரீசன் அது கொஞ்சம் செல்லாகும் அப்படின்றதுனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து புல்வெளி தேசம் பை ஜெயமோகன், அது வந்து ஆஸ்திரேலியா பயணக்கட்டுரை. ஆஸ்திரேலியா போய் அங்கே இருக்க டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்புறம் ஏதோ ஒரு இலக்கியம் சார்ந்த ஏதோ ஒரு கான்ஃபரன்ஸாக என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து ஆஸ்திரேலியா போயிருந்தார், அதை பற்றி எழுதியிருப்பாங்க. அடுத்து வந்து தேசாந்திரி. தேசாந்திரி அப்படின்னு எடுக்கிறப்ப இவர் இவர் நிறைய பயணக்கட்டுரைகள் எழுதியிருக்காரு. பயணக்கட்டுரைகள் அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு பிளேஸ், இந்த பிளேஸ் எப்படி இருக்குது, இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றத தாண்டி இவர் எப்படி எழுதுவாருன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன் எனக்கு என்னென்ன கொடுத்தது, இவரோட புக்ஸ் எல்லாமே அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு நூலக மனிதர்களாகட்டும், இல்லை வீடில்லா புத்தகங்களாகட்டும், இப்போ நூலக மனிதர்கள்லாம் எடுத்தோன்னா அவர் பார்த்து மிகைப்படைந்த இல்லை மறக்க முடியாத ஒரு நபரை பற்றி, அவருக்கும் அந்த புக்குக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் பற்றி எழுதியிருப்பார். எல்லாமே அந்த புக்ஸில் வரவங்க எல்லாருமே என்ன கேரக்டர் அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ரொம்ப மறக்கவே முடியாத ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த புக்குக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த எக்ஸ்ட்ரா பார்த்துருப்பார். ஸோ வீடில்லா புத்தகங்கள் அப்படின்னு வரப்போ ஓல்டு புக் ஷாப் இருக்க ஓல்டு புக் ஷாப் எல்லாத்துலேயும் அவர் போன விஷயங்களை பற்றி எல்லாத்தையும் ஒரே கலெக்ஷனாக ஒரே புக்காக போட்டுருவார். அதே மாதிரி தான் இந்த தேசாந்திரியும் என்ன அப்படின்னு கேட்டால், அவர் போன நிறைய இடங்கள்ல சின்ன சின்னதாக ஒவ்வொரு பார்ட்டாக எடுத்து அவருக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் ஆடப் பண்ணி ஓவராலாக இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பார். ஸோ இதே மாதிரி அந்த ரயில்வே ஸ்டேஷன் நினைக்கிறேன், இலக்கற்ற பயணம் என்னன்னு தெரியல, இன்னும் ரெண்டு மூணு புக்ஸ் வந்து அந்த பர்டிகுலராக ஒரு இன்சிடென்ட், இப்போ ரயில்வே ஸ்டேஷனாக நான் போன எல்லா ரயில்வே ஸ்டேஷனையும் நான் ஒரு புக்காக போடுவேன். அந்த மாதிரி இவரை போடுறதுனால இதில் நமக்கு வந்து ஒரு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ தேசாந்திரி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு புக்கு, எல்லாத்துக்குமே தெரியும். அதனால இதை பற்றி இதுக்கு மேலே சொல்லணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து எஸ் ராமகிருஷ்ணனோட நிலம் கேட்டது கடல் சொன்னது. நிலம் கேட்டது கடல் சொன்னது இது என்ன பயணக்கட்டுரை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டு இதுவே சின்ன புக், ஓகேவா, தெரியுதா? ஸோ இதில் பாதி வந்து ஜப்பானும் பாதி வந்து அமெரிக்காவும், ஓகேவா? அவர் ஜப்பான் போன எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அமெரிக்கா போன எக்ஸ்பீரியன்ஸ். பர்டிகுலராக சொல்லணுன்னா ஜப்பானில் ஹிரோசிமா நாகசாகி அண்ட் அமெரிக்காவில் வால்டன், அந்த ஆத்தர் இருந்த இடத்த வந்து ஆத்தரா அவர் ஒரு கேரக்டர், அவர் வந்து ஆத்தரான்னு மறந்துடுச்சு. ஆனால் வால்டன்னு சொல்லிட்டு ஒரு புக்கும் இருக்குது, ஓகேவா? அவர் வந்து தனியாக எந்த சோஷியலைஸ் ஆகாமல் நானே எனக்கு சாப்பாடு செஞ்சு நானே கல்டிவேட் பண்ணி நானே சமைச்சு சாப்பிட்டு நான் தனியாக வாழ்ந்துக்கிறேன்ற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருப்பார். ஸோ இந்த ரெண்டு தான் இம்பார்ட்டண்ட்டாக இந்த புக்குக்குள்ளே இருக்கும். ஒன்று ஹிரோஷிமா நாகசாகி அண்ட் வால்டன் பற்றின விஷயம், அமெ Japan and America. So next வந்து உதயசூரியன். உதயசூரியன் யார் எழுதுனது அப்படின்னு கேட்டால் தி ஜானகிராமன். இதை பற்றின ஃபுல் சம்மரி வீடியோ இருக்குது நம்மளில். அண்டு தனியாக கம்பேரிசன், தீஜாவோட புக்ஸ் மட்டும் தனியாக கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ உதயசூரியன் அப்படின்றது நான் ஹைலி ரெக்கமெண்ட் this book அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இது ஜப்பான் பற்றின பயணக்கட்டுரை. நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த புக்குக்குள்ளே. அதை படித்து பார்க்கும்போது நமக்கு புரியும். இருக்கிறதுலே இது முடியும் நான் படித்ததில் எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் படிக்க வேண்டிய, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய புக் அப்படின்னு கேட்டால் நான் வந்து உதயசூரியனை தான் சொல்லுவேன். நிறைய புக்ஸ் படிச்சிருக்கோம் நம்ம, படிக்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்குது. இருந்தாலும் இப்பொழுதைக்கு உதயசூரியன் தான் அதில் ஃபஸ்ட் பிளேஸில் இருக்குது. மேபி நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு அது சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குமே. சில புக்ஸ் வந்து நம்ம சுச்சுவேஷன் அண்ட் மைண்ட் செட் தான் நமக்கு அதை ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால் எனக்கு ஒர்க் அவுட் ஆன புக் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆன புக் எனக்கு ஒர்க் அவுட் ஆகணுன்ற அவசியமும் இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், உதயசூரியன் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, அதை ட்ரை பண்ணி பாருங்கள், அது ஒரு நல்ல புக். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இது தீஜாவோட கருங்கடலும் கலைக்கடலும். இது வந்து ரோமன் செக்கோஸ்லோவாக்கியா அந்த ரெண்டு ஊருக்கு போயிருந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் இதில் சொல்லியிருப்பாங்க. இதுவும் ஒரு கருங்கடல் கலைக்கடல் அப்படின்ற மாதிரி இதுக்கும் தனியாக வீடியோஸ் இருக்குது. கருங்கடல் கலைக்கடல் அப்படின்ற மாதிரி பிளாக் சி அண்டு கலைக்கடல் அப்படின்றப்ப ஒரு ஊரில் செக்கோஸ்லோவாக்கியாவில் எவ்வளோ தூரம் ஒரு கலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றியும் இதில் சொல்லியிருப்பாங்க. தீஜா அதிகம் பயணங்கள் போயிருக்காரு. அதுக்கு வந்து என்னென்னா கவர்மெண்ட்டே ஸ்பான்சர் பண்ணி அவரை அனுப்பிச்சு அனுப்பி வைக்கிறாங்க. ஒன்று அவர் டீச்சர் அப்படின்ற இடத்துல இருந்து வேறு ஊர்லலாம் எப்படிலாம் வந்து டீச்சிங் ஸ்கில் இருக்குது அப்படின்றத, ஓ அந்த புக்கை எடுத்து வைக்க மறந்துட்டேன்னா, அடுத்த வீடு ஐம்பது மைல், ஆ அடுத்த வீடு ஐம்பது மைல் அப்படின்றது அதுவும் தி ஜானகிராமனோடது. அது ஆஸ்திரேலியா பயணக்கட்டுரை. அதில் என்னென்னா ஒரு அங்கெல்லாம் ஆஸ்திரேலியாவில் எப்படி சொல்லித்தராங்க, ஏன்னா ஒவ்வொரு வீடும் வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்க்கு ஒன்றா தான் இருக்கும், ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு வீடு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எப்படி அங்கெல்லாம் ஒரு சோஷியலைஸ் ஆகி அங்கே எப்படி குழந்தைங்க எல்லாம் வந்து நிறைய ஸ்கில் கற்றுக்குறாங்க, எப்படி டீச் பண்ணுறாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக கவர்மெண்ட்டே அவங்கள வந்து அனுப்பி வைக்குது. ஸோ அதே மாதிரி தான் இந்த கருங்கடல் கலைக்கடலில் சாரி ரோமன் செக்கோஸ்லோவாக்கியா போகும்போது கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ரைட்டரை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்க செக் சூஸ் பண்ணி தி ஜானகிராமனை அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்த வீடு ஐம்பது மைல் புக்கை வந்து நான் ஷெல்ஃப்லேருந்து எடுக்க மறந்துட்டேன், பட் நல்ல வேளை ஞாபகம் வந்துருச்சு. இந்த தீஜாவோட நாலு புக்ஸில் ஒன்று உதயசூரியன், இன்னொன்று கருங்கடலும் கலைக்கடலும், அடுத்த அடுத்த வீடு ஐம்பது மைல். அது ரொம்ப சின்ன புக், அது நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அதுவும் நல்ல ஒரு புக். அடுத்து வந்து நடந்தாய் வழி காவேரி. நடந்தாய் வழி காவேரி இது வந்து ஒரு தமிழ்நாட்டில், தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு இதில் ரெண்டையும் பார்டரை கிராஸ் பண்ணி வரக்கூடிய காவேரி ஆறை பற்றின ஒரு கதை. இதுவும் நல்லா இருக்கான்னு எனக்கு தெரில, நான் பாதியில் நிப்பாட்டிட்டேன், அதனால் எனக்கு தெரில.
ஓகே தான், ஓகேஷான ஒரு புக். மேபி இதில் என்னென்ன இதில் என்ன நான் டிமெரிட்டாக ஃபீல் பண்ணுறேன்னா, ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஹிஸ்டாரிக்கலாக மித்தாலஜிக்கலான நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. என்னென்னா, இப்போ நான் ஒரு பயணக்கட்டுரை அப்படின்னு சொல்கிறப்ப நான் அந்த இடத்துல என்னென்ன இருக்குது, இருந்துச்சு, இருந்திருக்கலாம் அப்படின்னு கூட நம்ம பேசலாம். ஆனால் அங்கே எப்படின்னா, இது இங்கே ஒரு விஷயம் இருந்தது, இங்கே ஒரு கோயில் இருந்தது, அந்த கோயிலை பற்றின his history வந்துடும் நமக்கு. அதை பற்றி வர்றது வந்து எல்லா இடத்துலையும் அந்த ஒவ்வொரு கரையோரத்தில் ஏதாவது ஊர் இருந்துச்சு, ஒரு கிராமம் இருந்தது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தா கூட நல்லா இருந்திருக்குமா என்னன்னு தெரில. கோயில் இருந்தது, அந்த கோயில் எப்படி உருவாச்சு, அதுக்கான ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பேசுகிறப்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஓகே, அடுத்து வந்து அமெரிக்காவில் ஆறு மாதங்கள். இந்த புக் நான் இன்னும் படிக்கலை. ராமபாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு இது ரேண்டமாக ஒரு புக் ஃபேரில் சும்மா வச்சுருந்தாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டேன். படிக்கணும், இதை நான் படிக்கணும்னு தான் நினச்சிட்ருக்கேன். சரியா எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப கம்மி ரேட்டுக்கு தான் நான் வாங்கினேன். இது கண்டிப்பாக வெளியே எங்கேயும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் எந்த பப்ளிகேஷன்லேயும் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. இந்த புக்கு வந்து பப்ளிகேஷனான்னு கேட்டால் கூட எனக்கு தெரில, எந்த ஒரு பப்ளிகேஷன் பேரும் இல்லை. மேபி செல்ஃப் பிரிண்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இது ரொம்ப சந்தோஷம், எனக்கு என் கைக்கு கிடச்சிது ஓகே அப்படின்னு தோணும். ரொம்ப சந்தோஷம் நம்ம கைக்கு கிடச்சதுன்னு சொல்லி. நிறைய பிக்சர்ஸோடு இருக்கும். ஆ இந்த பில்லை தான் தேடிட்டு இருந்தேன் எத்தனை ரூபாய்க்கு வாங்கணும்னு சொல்லி. பார்த்தா அது என் கண்ணில் மட்டும் பட மாட்டேங்குது. ஓகே, நூற்றி பத்து ரூபாயா? ஏமாற்றிட்டாங்களா? சரி ஓகே. இது ரேட்டு நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி பத்து ரூபாய்க்கு நமக்கு தந்தாங்க. முதல் பதிப்பே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணியிருக்காங்க. ஓகே, புதுசு, கொஞ்சம் ரீசண்டாக போன பயணக்கட்டுரை என்ன இல்லை பப்ளிகேஷன் பண்ணது அவ்வளோ லேட்டாக அப்படின்னு தெரில, பார்ப்போம். அடுத்து வந்து ஜெயமோகனோட சூரிய சூரிய திசை பயணம். ஸோ ஜெயமோகன் பற்றி சொல்லும்போது இந்த ஒரு விஷயமும் இருக்குது. என்னென்னா, அவரும் நிறைய பயணக்கட்டுரைகளுக்கான புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. எஸ்ராவும் நிறைய பயணக்கட்டுரைகளுக்கான புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. ஓகே, இந்த சூரிய வழி பயணம் அப்படின்றது எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போகிறாங்க அப்படின்னு கேட்டால் நார்த் இந்தியான்னு தெரியும். நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு ஊர், எந்த ஊருன்னு எனக்கு மறந்துருச்சு. இதுவும் ஸ்டார்ட் ஒரு பத்து பேஜ் படிப்பேன், அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டேன். அது இனிமேல் கண்டினியூவாக எடு பத்து இல்லை ஒரு அஞ்சு பேஜ் ஒரு சாப்டர் படிச்சிருப்பேன். இது நீ சூரியவழி பயணம் மேபி ஒரிசாவான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது, சூரிய திசை பயணம் அப்படின்னு இருக்கனால. ஏன்னா அங்கே தானே சன் டெம்பிள் இருக்குது, கரெக்டுன்னு நினைக்கிறேன், கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி ஒரிசாவாக இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இது நார்த் இந்தியாவில் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ட்ரிப் அவர் போயிட்டு வந்திருக்காரு. அதுக்கான ஒரு பயணக்கட்டுரை தான் இது. இன்னொன்றும் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, பாலைவன பாலைவன சோலை அப்படின்னு சொல்லி ராஜஸ்தான் நினைக்கிறேன். ராஜஸ்தானா டெசர்ட்டுக்கு டெசர்ட்டுக்கு போகிற எக்ஸ்பீரியன்ஸை பற்றி செல்வேந்திரன் அப்படின்றவர் அது ஒரு புக் எழுதியிருக்காரு. அது கிண்டலில் அன்லிமிட்டடில் ஃப்ரீயாக நமக்கு இருக்குது. நான் அதில் அன்லிமிட்டடில் இருக்கும்போது ஒரு டுவெண்ட்டி பேஜ் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுவும் சின்ன புக் தான், டக்குன்னு படித்து முடிச்சிடலாம். படிக்கணும், அது அப்படியே ஹோல்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்ல சொல்ல இன்னும் இங்கே எடுத்து வைக்காத எக்கச்சக்கமான புக் வந்து மைண்டுக்கு வந்துகிட்டே இருக்குது. பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். அடுத்து நிலவு தேயாத தேசம். நிலவு தேயாத தேசம் வந்து சாரு நிவேதிதா எழுதின பயணக்கட்டுரை. எனக்கு சரி ஓகே, ஒவ்வொரு ஆத்தர்ஸும் எழுதியிருக்காங்கன்னா அவங்களோட ரைட்டிங் ஸ்டைல்லாம் எப்படி இருக்குது இதில் அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னு ஒரு ஆசை. ஏன்னா இது எப்போ எனக்கு அது சென்ஸ் ஆச்சு அப்படின்னா, தீஜாவை படித்ததுக்கப்புறம் தான் எனக்கு சென்ஸ் ஆச்சு. தீஜாவோட ரைட்டிங் ஸ்டைலே ரொம்ப யூனிக்காக இருந்தனால தான் என்னால் அதை ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது, வேறு ஆத்தர்ஸோட கம்பேர் பண்ண முடிஞ்சுது. ஜெயமோகன் எப்படி எழுதுவார். அப்புறம் இதை சொன்னோன்னே இன்னொன்று ஞாபகம் வருது, இதில் எடுத்து வைக்காத பயணக்கட்டுரைகளில் வந்து ஏகே செட்டியாரோட புக்ஸ் வந்து நான் இதில் எடுத்தே வைக்கல. அவரும் எக்கச்சக்க பயணக்கட்டுரைகள் எழுதியிருக்காரு. நான் ஒரு தடவை ஆர்டர் போட்டப்ப அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஹோல்ட் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இன்னும் வாங்கணும். அது ஏகே செட்டியார் வந்து நான் ஃபஸ்ட்லேருந்தே ஓகே ட்ராவல் ரிலேட்டடான புக்ஸ் படிக்கணும்னு நினச்சப்பே ஏகே செட்டியார் நினச்சி வச்சுருந்தேன். பட் ஆனால் ஏகே செட்டியார் என் கைக்கு வரவே மாட்டேங்கிறாரு. படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஷெல்ஃபுக்கு கூட வரமாட்டுறாரு. பார்ப்போம் அது என்னன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து நிலவு தேயாத தேசம். நிலவு தேயாத தேசம் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாரு சாரு எழுதியிருக்காரு. சரி ஓகே இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ஆசை. இது வந்து உஸ்பெகிஸ்தானா அசர்பைஜான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரை பற்றின ஒரு பயணக்கட்டுரை. இது நான் படிக்கும்போது கரெக்டாக அந்த பயணக்கட்டுரை எந்த ஊரை பற்றினது அப்படின்னு சொல்லி ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக வர ஸ்டார்ட் ஆகிடும். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, செக்காஸ்லாவாக்கியாவே வந்து இந்த கருங்கடலும் கலைக்கடலும் படிக்கிறப்ப எனக்கு அந்த ஊரோட ப்ரொனவுன்சியேஷன் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. செக்காஸ்லாவாக்கியா அது ஒரு பத்து தடவை நான் சொல்லி பார்ப்பேன். அதுக்கப்புறம் எதுக்கு அவ்வளோ பெருசாக சொல்லிட்டு செக்குன்னு மட்டும் சொல்லிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேர் ஃபெமிலியர் ஆக ஆக நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது உஸ்பெஸ்கிஸ்தானா இல்லை அசர்பைஜானா இல்லை எந்த ஊருன்னு தெரில, நான் மறந்துட்டேன். ஏன்னா அது ரொம்ப ஃபெமிலியர் ஆன ஊராக எனக்கு தெரியலை, அதனால் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஸோ நிலவு தேயாத தேசம் சாருவோட பயணக்கட்டுரை, இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லி படிக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இதை பயணக்கட்டுரைன்னு சொல்லாமா அப்படின்னு எனக்கு தெரியலை. இது வந்து தடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக், ஓகேவா. இங்கே பின்னாடி ஒரு லேடி இருக்காங்க பாருங்கள். இது வந்து டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட புக். இது ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் ஒரு லேடி என்ன பண்ணுறாங்க, நான் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாலைவனத்தை நான் கடக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அவங்க தான் இந்த லேடி. ஓகே, இவங்க அப்படி கிளம்புறப்ப எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் கிளம்புறாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு ப நாலு பேஜ் மட்டும் படித்தேன். அதில் என்ன இருந்துச்சுன்னா, இவங்க வந்து எல்லாம் போய் ஷாப்பிங்லாம் பண்ணுறாங்க. ஷாப்பிங்னா ஒட்டகம் வேணும், அப்புறம் கேமல் வேணும், சாரி கேமல் வேணும், அப்புறம் இன்னும் திங்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. அது ரெண்டு பேஜ் தான் படித்தேன். இது மறுபடியும் படிக்கணும். இதை வந்து பயணக்கட்டுரையாக என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலை. பட் ஆனால் அந்த ட்ராவலில் பயணத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் வந்து இந்த புக்கில் இருக்கும். ரொம்ப ஃபேமஸான ஒரு புக்கும் கூட. இதோட இங்கிலீஷ் வேர்ஷனோட பேர் வந்து எனக்கு மறந்துடுச்சு. சரி, இங்கிலீஷ் வெர்ஷன் பேர் மறந்துடுச்சு. இன்கேஸ் எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் அதை ஆட் பண்ணுறேன். மொத்தமாக இதுதான் வந்து பத்து, இதில் பத்து நான் எடுத்து வச்சுருந்தேன். மூணு ஆறு ஒம்பது பத்து எடுத்து வச்சுருந்தேன். அது இல்லாமல் ஒரு ஏகே செட்டியார் புக்கு, அப்புறம் நம்ம பாலைவன சோலை அந்த மாதிரியான புக்கை ஆட் பண்ணோம். இன்னும் வேறு என்ன ரெண்டு வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன் ஆட் பண்ணுறதுக்காக. ஒன்று வந்து நார்த் கொரியா ப்ரைவேட் லிமிடெட். இந்த புக்கை ஏன் நான் இந்த பயணக்கட்டுரைக்குள்ளே கொண்டு வந்தேன் அப்படின்னா, இது பயணக்கட்டுரை இல்லை, ஒரு ஆய்வு கட்டுரை. பட் ஆனால் முழுக்க முழுக்க நார்த் கொரியாவை பற்றின விஷயங்களை தான் இதில் சொல்லியிருப்பாங்க. இதை படிக்கும்போது நம்மளால் கனெக்ட் பண்ணிக்க முடியும், அங்கே என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கான தனி வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். கண்டிப்பாக நார்த் கொரியாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த புக்கு வந்து நம்ம படிக்க வேண்டிய புக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இந்த புக்கை பார்க்கும்போது. ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து படித்து தள்ளின ஒரு புக்கு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்குது. பட் ஆனால் ஃபாண்ட்டு ஸ்பேஸ் எல்லாமே அதிகமாக தான் இருக்குது. அதனால் இது அவ்வளோ ஈஸியாக சீக்கிரம் முடிஞ்சிடும். அதனால் நார்த் கொரியாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த அது ஹிஸ்ட்ரி, டோட்டல் ஹிஸ்ட்ரியுமே இருக்குது. அது இதை இப்போ புக்கை படித்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இங்கிலீஷில் என்கிட்ட வந்து ஒரு புக் இருக்குது. இது வந்து ஃபேமஸான புக், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மோட்டார் சைக்கிள் டைரிஸ். அப்படியே லைட்டாக பூ மாதிரி இருக்குது. ஓகே, மோட்டார் சைக்கிள் டைரிஸ். இது வந்து இது எழுதினவர் வந்து ஜேகுவேரா. ஓகே, ஸோ இந்த புக்கும் நான் படிக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான புக். அவரோட லைஃப்பில் நடந்த நிறைய டேர்னிங் பாயிண்ட், அந்த தாட் ப்ராசஸ் சேஞ்ச் ஆகிறதுக்கான நிறைய விஷயங்கள் இந்த ஒரு ட்ராவலில் தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் ஒரு ரெண்டு பேஜ் படித்து பார்த்தப்ப எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால், அவங்க டாட்டர் தான் எடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, டாட்டர் இருக்காங்களா என்னன்னு தெரியலையே. சரி, ஓகே, அவன் இவ் இவர் ஆல்ரெடி எழுதி வச்சிருந்ததை வேற ஒரு பர்சன் பார்த்து எடுத்து தான் அதை வந்து டாக்குமெண்ட் பண்ணி நமக்கு வந்து ஒரு புக்காக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த புக்கோட குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்குது. அது அப்படியே லைட்டாக பூ போல் இருக்குது. அப்படியே நம்ம ஹேண்டில் பண்ணுறதே பார்த்து தான் ஹேண்டில் பண்ணோம் அப்படின்ற மாதிரி. அண்ட் இன்னொரு புக்கையும் நான் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணுறதா என்னன்னு தெரியலை, இருந்தாலும் சொல்கிறேன் நான். என்னென்னா, எண் எண்பது நாட்களில் உலகம் சுற்றிய பயணம். ஓகேவா? இது வந்து ஒரு சைல்டு கிளாசிக் நாவல் வரிசையில், நூல் புக் வரிசையில் இருக்குது. இது இங்கிலீஷில் தான் இருந்துச்சு. இது ஒரு இல்லுஸ்ட்ரேட்டட் வேர்ஷன் நினைக்கிறேன். நான் இந்த எண்பது நாட்களில் உலகம் சுற்றிய பயணம் அப்படின்ற இந்த பேரை பார்த்தோன்னே கூகுளில் என்ன பண்ணேன், சரி சர்ச் பண்ணி பார்ப்போம் இது என்னடா புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது எயிட்டி டேஸ் அரவுண்ட் the வேர்ல்டோ ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஒரு புக்கு இருக்குது. ஆனால் இது வந்து அதோட இலுஸ்ட்ரேட் வேர்ஷன் நினைக்கிறேன். இருந்தாலும் சரி வாங்கி வைப்போம் படிப்போம் இன்கேஸ் எப்பயாச்சும் தோணுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது வந்து இந்த எண்பது வழி பயணம். ஸோ கேட்ச் இது வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தது. நான் டென்னை தாண்டி தான் நான் இங்கே சஜஸ்ட் பண்ண போகிறேன்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் டென்னு அப்படின்னு சொன்னேன்னா தம்ப்நெயிலில் போட்டால் நல்லாயிருக்கும்ல பத்து சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி, அதுக்காக. Anyway, thanks for வாட்சிங். Don't forget to subscribe. Bye bye. Thanks for வாட்சிங். Don't forget to subscribe அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன் நான். ஆனால் அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது. இன்னொன்று, நைல் நதிக்கரை ஓரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புக்கை வாங்கியிருந்தேன் புதுசாக, நடேசன் எழுதியிருந்தது. இது வந்து யூரோப் யூரோப் சாரி யூரோப்பில் ரோ எஜிப்ட் எஜிப்ட் போனப்போ நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் பற்றி தான் இந்த புக்கில் இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் மறந்துட்டேன். அது சொல்கிறதுக்காக தான் நான் திரும்ப நான் வந்து கட் பண்ணி நான் திரும்ப இந்த வீடியோ எடுத்து மெர்ஜ் பண்ணுறேன். கூகுளில் சர்ச் பண்ணப்போ சில, இது ஃபோக்கஸ் ஆகுமான்னு தெரில, சில பயண கட்டுரைகள் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. நான் சொல்கிறேன், அது ஏதாவது உங்களுக்கு தெரியும் இல்லை அதுக்கான லிங்க் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்றதே வந்து சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் சொல்கிறேன். கல் கல்கியோட ஐந்து நாடுகளில் அறுபது நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்கான். எனக்கு வந்து தெரில, இத்தனை நாளாக தெரில. அண்டு பாரதியார் எழுதின பாபநாசம் எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புக்கு இருக்குது. எனுக்குல வீரசாமி ஐயர் அப்படின்றவர் எழுதின காசி யாத்திரை அப்படின்றத புக் இருக்குது. அது ஆக்சுவலாக ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் எழுதியிருக்காங்க. அது ரொம்ப பழைய ஒரு புக்கு அப்படின்னு சொல்லி, பழையனா ரொம்ப முன்னாடியே எழுதின ஒரு புக்கு. அடுத்து பரணிதரன் அப்படின்றவர் வந்து கேரள விஜயம் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு. ஏ கே செட்டியாரோட உலகம் சுற்றும் தமிழன், அது ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லை. அந்த சோமலை அப்படின்ற ஒருத்தர் வந்து அமெரிக்காவை பார் அப்படின்றதும் என் பிரிய பிரயாண நினைவுகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு புக் எழுதியிருக்காரு. சூனா சொக்கலிங்கம் அப்படின்றவர் ஜப்பானில் நான் கண்டதும் கேட்டதும் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு. நேத்து சுந்தர வடிவேல் அப்படின்றவர் நான் கண்ட சோவியத் யூனியன் ஒன்றியம், சோவியத் ஒன்றியம்னு சொல்லி சோவியத்தை பற்றின ஒரு விஷயம் அந்த ஊரை பற்றி எழுதியிருக்காரு. அண்ட் சாவி சாவி வந்து வாஷிங்டனில் திருமணம் எழுதின ஒரு சாவின்னு தான் நினைக்கிறேன். சாவி வந்து நான் கண்ட நாலு நாடுகள் அப்படின்ற புக் எழுதியிருக்காரு. அரு சோமசுந்தரம் அப்படின்றவர் வட இந்திய பயணம் அப்படின்னு சொல்லி புக் எழுதியிருக்காரு.
தீகா சண்முகம் அப்படின்றவர் கலைக்கண்ட மலேசியா அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு. தேமு பாஸ்கர தொண்டைமான் அப்படின்றவர் வந்து வேங்கடம் முதல் குமரி வரை அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்காக, என்ன பப்ளிகேஷன், என்ன ஏதுன்னு எனக்கு வந்து எந்த டீட்டெயில்ஸும் தெரில. பட் ஆனால் நான் கஷ்டப்பட்டு நான் கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்தப்ப இந்த ரைட்டர்ஸை பற்றின இந்த இந்த புக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வருது. ஆனால் இதை எங்கே போய் நான் தேடி எப்படி எடு எடுக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நோ ஐடியா. இன்கேஸ் உங்கள் யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா ப்ளீஸ் ஹெல்ப் மீ. உங்களுக்கு ஏதாவது பப்ளிகேஷனில் இந்த புக்ஸ் இருக்குது, இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா இன்ஸ்டாகிராமில் வந்து சொல்லுங்கள். I will be really grateful for that. Thanks for watching. Don't forget to subscribe. Bye bye.